ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது நாலாவது பாசுரம். இறக்கும் சமயத்தில் இறைவனை பற்றி ஏற்படுவதால் வரும் நன்மைகளை கூறுகிறார் பெரியாழ்வார். மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து மேல்மிடற்றினை உள்ளன உள்ளெழ வாங்கி காலும் கையும் விதிர் விதிர்த்து ஏறி கண்ணுறக்கம் அதாவதன் முன்னம் மூலமாகிய ஒற்றை எழுத்தை மூன்று மாத்திரை உள்ளழ வாங்கி வேலை வண்ணனை மேவுதிராகில் விண்ணகத்தினில் மேவலுமாமே. மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து மேல்மிடற்றினை உள்ளன வாங்கி உள்ளழ வாங்கி காலும் கையும் விதிர் விதிர்த்து ஏறி கண்ணுறக்கம் அதாவதன் முன்னம் மூலமாகிய ஒற்றை எழுத்தை மூன்று முறை உள்ளழ வாங்கி வேலை வண்ணனை மேவுதிராகில் விண்ணகத்தனில் மே விண்ணகத்தினில் மேவலுமாமே. மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து, இந்த வாயு நம்ம பிராணவாயு இருக்கே, நம்ம மூச்சு, அது மேலே கிளம்பி வெளியில் போகிறது அப்படின்னு போகிறது. அப்படி மூச்சு வெளில போகிற போது என்ன ஆகுது பாருங்க. மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து கலர்ந்து கிளம்பும் போது மேல் மேல் மிடற்றினை உள்ளழ வாங்கி, இந்த மார்பு இருக்கே, மேல் மிடருன்னா மேற்பக்கமாக இருக்கிற கழுத்துன்னு புரிஞ்சுக்கோங்க, இல்லை மார்புன்னே புரிஞ்சுக்கோங்க. அது உள்ளே போகிறது. மூச்சை உள்ளே விட்டால் நீங்களே பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அது மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து, அதாவது இந்த உடம்புலேருந்து பிராணம் வெளியில் போகிறது, காற்று சுவாச காற்று வெளியில் போகிறது பெருசாக. அப்போ மேல் மிடற்றினை உள்ளழ வாங்கி மார்பு உள்ளே அழுந்துருது. காலும் கையும் விதிர் விதிர்த்து, கையும் காலும் விதிர் விதிர்த்து, கைகால்களுக்கு பலமில்லாமல் போச்சு, அதெல்லாம் நடுங்கிறது. கா காலும் கையும் விதிர் விதிர்த்து ஏறி கண்ணுறக்கம் அதாவதன் முன், கண்ணுறக்கம் அதாவதன் முன்னா உயிர் போகிறதுக்கு முன்னாடின்னு அர்த்தம். கண்ணுறக்கம் அதாவதென்னும் சாதாரண உறக்கம் இல்லை, பர்மனண்ட் உறக்கம், நிரந்தரமான உறக்கம். அந்த உறக்கம் வருவதற்கு முன்னால் அப்படின்னு சொல்லிட்டார். மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து மேல்மிடற்றினை உள்ளன வாங்கி காலும் கையும் விதிர் விதிர்த்தேறி கண்ணுறக்கம் அதாவதன் முன் மூலமாகிய ஒற்றை எழுத்தை மூன்று மாத்திரை உள்ளன வாங்கி, மூன்று மூலமாகிய ஒற்றை எழுத்து அப்படின்னு ஓம் அப்படின்னு இந்த பிரணவத்தை சொல்கிறார். மூலமாகிய ஒற்றெழுத்தை, அது ஓம் என்கிற அதை மூன்று மாத்திரை உள்ளழ வாங்கி, மூன்று முறைகள் புரிஞ்சுக்கோங்க. மூன்று மாத்திரைகள்லாம் மூன்று நாழியில் ஒரு பகுதி, மூன்று ஒரு ஒரு மாத்திரைங்கிறது. அந்த மூன்று மாத்திரை என்கிற பொழுதளவு உங்கள் உள்ள உங்களுடைய உள்ளத்தில் வாங்கிக்கோங்க, உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்படி பண்ணி மேலை வண்ணனை மேவுதிராய், இந்த ஓம்னு சொல்லிண்டு மேலை வண்ணனை கடல் போன்ற நிறத்தை உடைய கண்ணபிரானை, அதான் அர்த்தம். வேலைன்னா கடல், வேலை வண்ணனை மேவுதிராகில், மேலை வண்ணனை மேவுதிராகில் அப்படின்னா கடல் நிற கடலை போன்ற நிறத்தை உடைய கண்ணபிரானின் மீது நீங்கள் ஆசைப்படுவீர்கள் ஆயில் விண்ணகத்தினில் மேவலுமாமே, நீங்கள் விண்ணகம் பரமபதத்தை போய் அடைவீர்கள். அதான் அது அடைவது சுலபம். இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணணும்? மூன்று மூலமாகிய ஒற்றை எழுத்தை மூன்று மாத்திரை உள்ளழ வாங்கி வேலை வண்ணனை மேவுதீராகில், அதான் இந்த காரியம் பண்ணால் வைகுண்டத்தை போய் நீங்கள் சேர்வீர்கள் அப்படின்னு முடிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை. பாசுரம் படிக்கலாமா? மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து மேல்மிடற்றினை உள்ளழ வாங்கி காலும் கையும் விதிர் விதிர்ந்து காலும் கையும் விதிர் விருத்தி ஏறி கண்ணுறக்கம் அதாவதன் முன்னம். கரெக்டா? மூலமாகிய ஒற்றை எழுத்தை மூன்று மாத்திரை உள்ளட வாங்கி வேலை வண்ணனை மேவுதிராகில் விண்ணகத்தினில் மேவலுமாமே. அதாவது பரமபதம் செல்வதற்கான வழி இதுதான் அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.